ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா ஜென்ரலாக எல்லாருக்கும் இது பொதுவான வாஸ்து கிடையாது. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஜாதகப்படி வாஸ்து மாறும் அப்படிங்கிறாங்க. வாஸ்துல அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
அந்த இடத்துல இவங்களுக்கு தனி வாஸ்து அவங்களுக்கு தனி வாஸ்துலாம் கிடையாது. வீடு சதுரம் செவ்வகமாக இருக்கணும். அந்த வீட்டில் தவறான தெருக்குத்தோ தெருப்பார்வையோ வந்து விட்டால் அந்த தப்பான தெருக்குத்து வேலை செய்யும். அது யாராக இருந்தாலும் வேலை செய்யும். பிரதமர் மோடியாக இருந்தாலும் வேலை செய்யும். ஆழ்வார்பேட்டையில் ஒரு டீ கடை வச்சிருக்காங்கன்னா அவனுக்கும் வேலை செய்யும்.
உன்னோட தசாபுத்தி காலங்களில் இந்த மாதிரி ஒன்று நடக்கணும் அப்படின்னு விதி இருக்கிறப்ப இது நடந்து தான் தீரும். இதுக்கும் வாஸ்துக்கும் பெருசாக கனெக்டிவிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜோதிடர்கள் சைட்லேன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
வாஸ்து கன்சல்டண்ட்டாக நம்ம ஒரு அந்த அந்த தொலைநோக்கு பார்த்தோம்னா அவங்க வீட்டில் வந்து கிழக்கு நடுப்பகுதியில் படிக்கட் போட்டிருந்தாலோ அல்லது வடக்கு நடுப்பகுதியில் படிக்கட் போட்டிருந்தாலோ அவங்களுக்கு வந்து ஃப்ராக்சர் நடக்கும். Accident should be happen.
Cement செங்கல் அதன் மூலமாக கட்டுற அந்த அமைப்புக்கும் இந்த சைடு தாவரங்களாகவும் மரங்களாகவும் இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் வாஸ்து எங்கே கனெக்ட் ஆகுது?
தாவரங்களும் வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்டது சார். சிமெண்ட்டு செங்கலும் வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே வந்து எதனுடைய அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அடிப்படை. இதற்கெல்லாம் ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னு கேட்டால் திரும்பவும்
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து ரகசியங்களை பற்றி பல்வேறு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்த நந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். சொல்லுங்கள் சார்.
ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா ஜென்ரலாக எல்லாருக்கும் இது பொதுவான வாஸ்து கிடையாது. ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஜாதகப்படி வாஸ்து மாறும் அப்படிங்கிறாங்க. வாஸ்துல அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
சார்? பொதுவாக வாஸ்துவும் ஜோதிடமும் நம்மளுடைய வளர்ப்பும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது சார். இவங்களுக்கு தனி வாஸ்து, பக்கத்து வீட்டுக்காரருக்கு தனி வாஸ்து, அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு தனி வாஸ்துலாம் கிடையாது sir. It is an universal rule.
ஆனால்
தப்புன்னா தப்பு, கரெக்டுனா கரெக்டு, இவ்வளோதான் சார் விஷயம். தனித்தனி வாஸ்து என்பது கிடையாது
ஆனால் பெரும்பாலான வாஸ்து நிபுணர்கள் இப்போ நம்ம ரீசெண்டாக சில வீடியோக்களை வச்சு நான் சொல்கிறேன், எல்லாருக்குமே வாஸ்துங்கிறது ஒரே அமைப்பாக இருக்காது. இப்போ உங்களோட ஜாதக அமைப்பு இப்படி இருக்குன்னா இந்த இடத்துல இந்த வீட்டில் உங்களுக்குன்னு சில அமைப்புகள் இருக்கும், அந்த அமைப்புப்படி தான் நீங்கள் வாஸ்துவை அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக மற்ற வாஸ்து நிபுணர்கள்ட்ட கேட்குறப்ப நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி காமன் அப்படிங்கிறாங்க. இதில் எதை எடுத்துக்கிறது? மக்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கு இல்லையா?
சார். காமன் தான் சார் பெஸ்ட்டு. இப்போது நாம் வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு எவ்வளோ பரிகாரம் பண்ணுறோம், அந்த பரிகாரம் எல்லாமே பலிக்குதா? அதே மாதிரி நீங்கள் என்ன கேள்வி கேட்கலாம், அப்போ வீட்டை நீங்கள் டக்குன்னு ஒரு இடம் மட்டும் மாற்ற சொல்கிறீங்க, அது பலிக்குதா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் வந்து ஒரு இருக்கின்ற இடம் வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும் சார். அதை வந்து நான் ஐம் ரிசர்ச்சாக நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல இவங்களுக்கு தனி வாஸ்து அவங்களுக்கு தனி வாஸ்துலாம் கிடையாது. வீடு சதுரம் செவகமாக இருக்கணும். அந்த வீட்டில் தவறான தெருக்குத்தோ தெருப்பார்வையோ வந்து விட்டால் அந்த தப்பான தெருக்குத்து வேலை செய்யும். அது யாராக இருந்தாலும் வேலை செய்யும். பிரதமர் மோடியாக இருந்தாலும் வேலை செய்யும். ஆழ்வார்பேட்டையில் ஒரு டீ கடை வச்சிருக்காங்கன்னா அவனுக்கும் வேலை செய்யும். வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல பிரதமர் போயிட்டார் சார், அவருக்கு வேலை செய்யும் சார். அதனால் நான் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கேன், நான் வந்து ஒரு சின்ன ஹோமத்தை பண்ணி சரி பண்ணுவோன்னு சொன்னால் ஜீபூம்பா வேலைலாம் நடக்காது. தவறான இடங்களுக்கு சென்றால் தவறு நடக்க தான் செய்யும். நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், வாஸ்துவிற்கும் பணத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. வாஸ்து என்பது அந்த வீட்டை கட்டி மன நிம்மதியான வாழ்க்கைக்குத்தான் வாஸ்து பார்க்கிறோமே தவிர பணத்திற்கு நல்ல வாஸ்து பார்த்து வீட்டுக்குள்ளே போயிட்டா பணம் வந்துடும்னு சொன்னால் அது வந்து ஒரு முட்டாள்தனம். டாஸ்மாக் கடையில் வாஸ்து பார்க்குறீங்களா? பணம் கொட்டுது. இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் போகிறோம், ஒரு சாதாரணமாக ஒரு பத்திரம் பதிகிறோம், நம்ம பார்க்குறோமா? வாஸ்து யார் பார்த்தா? எஸ்ஆர் வந்து அள்ளின்னு போகிறாரு, எந்த வாஸ்துபடி இருக்காரு? வாஸ்துவிற்கும் பணத்திற்கும் சம்பந்தம் கிடையாது sir. It is an universal rule. தப்புனா தப்பு தான்
ஓகே. இப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த கோச்சாரம், தசாபுத்திகள், இந்த தசாபுத்தி நடக்கிறப்ப ஒருத்தருக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு எடுத்துக்குவோம். இது வாஸ்து நிபுணர்கள் சைட்லேருந்து உங்களோட வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அடிக்கடி விபத்துகளை சிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைடு ஜோதிடர்கள்ட்ட அணுகிறப்ப உன்னோட தசாபுத்தி காலங்களில் இந்த மாதிரி ஒன்று நடக்கணும் அப்படின்னு விதி இருக்கிறப்ப இது நடந்து தான் தீரும், இதுக்கும் வாஸ்துக்கும் பெருசாக கனெக்டிவிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜோதிடர்கள் சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
சார். ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்ல கேள்வி சார் அது. இப்போது சனி பகவான் வந்து கோச்சார சனி வந்து நாலாம் இடத்தையோ அல்லது ஆறாம் இடத்தையோ கனெக்ட் பண்ணி பார்த்தாருன்னா, நாலாம் இடம் என்பது வாகனம், அதை கனெக்ட் பண்ணி ஆறில் பார்க்க சொல்ல அவங்களுக்கு வந்து விபத்து நேரும். அதே மாதிரி நான் ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக நம்ம ஒரு அந்த அந்த தொலைநோக்கு பார்த்தோம்னா அவங்க வீட்டில் வந்து கிழக்கு நடுப்பகுதியில் படிக்கட் போட்டிருந்தாலோ அல்லது வடக்கு நடுப்பகுதியில் படிக்கட் போட்டிருந்தாலோ அவங்களுக்கு வந்து ஃப்ராக்சர் நடக்கும், ஆக்சிடென்ட் should be happen. இப்போது ஒரு வீட்டில் துர்மரணம் நடக்குது சார். அந்த துர்மரணம் நடக்குதுன்னா ஏன் ஏன் நடக்குது? அந்த ஒரு பெண் சாவறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க சார். அப்போது தென்கிழக்கு கிழக்கு பாதிப்புப்பட்ட வீடு அது. இது வாஸ்து ரீதியாக சொல்லலாம், ஜோதிட ரீதியாகவும் சொல்லலாம். ஆனால் ஜோதிடத்தால் நான் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறேன், ஒரு ஹோமம் பண்ணுறேன், ஒரு எனர்ஜைஸ் சிப்பு உள்ளே சொருவிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஓம் நமச்சிவாய சுப்பிரமணியா இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அந்த இடத்துல வாஸ்து சரியாகுமா அப்படின்னா ஆகாது. தவறு என்றால் தவறு தான். ஒரு கோஸ் மனையில் போயிட்டு சதுரம் செவ்வகமாக வீடு கட்டாமல் ஒரு கோஸ் மனையில் இருந்துட்டு நான் சாமியே கும்பிட்டுன்னு இருக்கேன்னா நடக்குமா? நடக்காது. வடகிழக்கு கோசாக இருந்தால் தைராய்டு இஷ்யூ உள்ளே வந்துடும். நான் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன், மன நிம்மதிக்குத்தான் வாஸ்து, பணத்திற்கு வாஸ்து கிடையாது.
ஆனால் ஜோதிடத்தில் இந்த மனோகாரகர் அப்படிங்கிற சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மனநிலை சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள், வாஸ்து சைட்லேருந்து நம்ம பார்க்குறப்ப என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தால் அந்த வீடுகளில் காதல் திருமணங்கள் நடக்கும், குழந்தைகள் வந்து லவ் பண்ணுவாங்க, இதனால பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறீங்க. இப்படியே ஜோதிடம் பக்கம் எங்கிட்டு வர்றப்ப சந்திரன் மனோகாரகர், இந்த சந்திரன் எந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிறார், எந்த கட்டங்களில் இருக்கார், அப்போ இந்த விஷயத்தை ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவார். இதை கொடுக்கறதுக்கும் நீங்கள் அந்த வீட்டில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ எந்த வீட்டில் இருந்தாலுமே சந்திரன் இந்த கட்டத்தில் இருக்கிறப்ப இந்த விஷயத்தை உனக்கு பண்ண வைப்பார். இதுதான் நடக்குமே தவிர வாஸ்துல இந்த குறைபாடு இருக்கிறதுனால உனக்கு காதல் திருமணம் இந்த மாதிரி பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னு ஜோதிடர்கள் சைட்லேருந்து இருக்குது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
சார், ஜோதிடர்கள் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இன்னமும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஜோதிடம் என்பது உண்மை, நான் அதை குறை சொல்லலை. அதை யார் பார்க்குறாங்கன்றது தான் இப்போ கான்செப்ட். இப்போ நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க, சந்திரன் மனோகாரகன் அப்படின்ட்டு. இப்போ ஜோதிடப்படி பார்த்தோம்னா யார் யாரெல்லாம் மேஷராசி, ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த பன்னெண்டு ராசி. இந்த பன்னெண்டு ராசியில் யார் பன்னெண்டு லக்னம், இந்த பன்னெண்டு லக்னத்தில் யார் யாரெல்லாம் கும்ப லக்னம், யார் யாரெல்லாம் சிம்ம லக்னம், யார் யாரெல்லாம் கும்பராசி, யார் யாரெல்லாம் சிம்மராசி, ரிஷப லக்னம், ரிஷபராசி, இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கும். லவ்வை தாண்டி தான் வந்திருப்பான் சார், லவ் பண்ணியிருப்பாங்க சார், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். இதை அப்படியே தூக்கி நம்ம வாஸ்துல வச்சோம் அப்படின்னா வடமேற்கில் உள்மூலை படிக்கட்டு இருந்தால் ஷோர் ஷாட்டு இரநூறு சதவீதம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ காதல் திருமணம் பண்ணிக்கொள்வார்கள். வீட்டில் வடமேற்கு படிக்கட்டு இருந்து வெளி மூலையில் படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் இருந்து, வடமேற்கில் இயற்கையாகவே ஏரி குளங்கள் இருந்து, வடமேற்கில் அந்த வீட்டில் ஒரு கிணறு இருக்குன்னா அந்த பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கும். இவ்வளோதான் விஷயம். வடமேற்கு வடக்கு தெருக்குத்தாக இருந்தால் அந்த பெண்ணுடைய கேரக்டர் அசாசினேட்டட் ஆகும். இல்லைன்னா அந்த ஆண் தான் இருக்கான் அந்த வீட்டிலனா ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளோடு வாழ்வான். இது வாஸ்துல ரிசர்ச்.
ஓகே, இன்னொரு பக்கம் ஜோதிடத்தில் கர்மா கிளியரன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதை வாஸ்துலையும் சில நபர்கள் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் வீடுகளில் மாற்றி அமைச்சுக்கிட்டிங்கன்னா கர்மாவை கழிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்மாவுக்கும் வாஸ்துக்கும் முதல்ல சம்பந்தம் இருக்கா?
சார், நான் ஆரம்பத்திலே சொன்ன எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. வாஸ்தும் ஜோதிடமும் நம்மளுடைய வளர்ப்பும். நான் மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்கிறேன், கர்மத்தை கழிக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோமே. இதில் போயிட்டு நம்ம என்னத்தை, everything is pre written that cannot be rewritten. அந்த இடத்துல நம்ம ஏதாவது ஒரு நல்லதை பண்ணோம்னா நமக்கு நல்லது நடக்கும். மௌலானா ரூமி சொன்னது தான், தாகித்தவன் தண்ணீரை தேடுகிறான், தண்ணீரும் தாகித்தவனை தேடுகிறது. நீ நல்லது செஞ்சால் நல்லது உன்னை தேடி கொண்டிருக்கிறது. நீ ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா பணம் உங்களை தேடி கொண்டிருக்கிறது. அதே போல்தான் இந்த அமைப்பும் சார். வேற வழியே கிடையாது அந்த இடத்துல. இப்போ கர்மான்னா கர்மான்னு நம்ம பேசிட்டோம், நம்ம என்ன தவறு பண்றோமோ அந்த தவறு நம்மளை பின்தொடர்கிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய கர்மா என்ன தெரியுங்களா? யா அந்த கர்மா இந்த கர்மான்வா, எந்த கர்மாவும் கிடையாது. உலகத்திலேயே மிகப்பெரிய கர்மா என்பது பெண் சாபத்தை வாங்கக்கூடாது. இரண்டு இடத்துக்கு போனால் கர்மா நிவர்த்தி ஆகும். நிவர்த்தி ஆகும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் நிவர்த்தி ஆகாது. நீங்கள் நிம்மதியாக அந்த வாழ்க்கையை வாழலாம். ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று காசி. வேற எந்த இடமும் கிடையாது. ராமேஸ்வரமும் கிடையாது, திருப்புல்லானியும் கிடையாது. It's my research.
ஆனால் வாஸ்துனால இப்போ கர்மாவை கழிக்க முடியாது.
அதெல்லாம் கழிக்கவே முடியாது சார். ஓப்பனாக சொல்கிறேன். நல்ல தெருக்கூத்தில் போய் வீட்டு வாங்கி கொடுத்துட்டு நல்லதாக அழகாக ஸ்கெட்செலாம் நாங்கள் போட்டு கொடுத்துட்டு நல்ல தெருக்கூத்து, நல்ல வீடு, நல்ல உள்மூளை படிக்கட்டு வச்சுட்டு நான் உனக்கு கர்மா கழிஞ்சு போச்சு தம்பி அப்படின்னு சொன்னேன்னா நான் அவங்கள ஏமாத்துறேன்னு அர்த்தம். நீ இதற்கு மேல் எந்த தவறும் செய்யாமல் இருக்கிற காலத்துலேயாவது நிம்மதியாக வாழு. பத்து கொலை பண்ணிட்டேன், இதுக்கு மேலே நான் கொலை பண்ண மாட்டேன் சார், தயவு செஞ்சு என்னை என்கவுண்டரில் போட்டுறாதீங்க சார்ன்ற மாதிரி இருக்குது இப்போது.
ஓகே, நீங்கள் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, ஒரு சிமெண்ட் செங்கலால் பண்ண தவிர சிமெண்ட் செங்கலால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க. ஆனால் இந்த சிமெண்ட் செங்கல் அப்படிங்கிற அந்த வாஸ்து தாண்டி அப்படியே வெளியில் வந்தோம்னா இந்த செடிகள் மரங்கள் வளர்க்கிறது, வீடுகளுக்கு முன்னாடியோ பின்னாடியோ இந்த மாதிரியான செடிகள் வளர்க்கக்கூடாது, இந்த மாதிரி மரங்கள் வளர்க்கக்கூடாது, வாஸ்துபடி இது சில பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறாங்க. சிமெண்ட் செங்கல் அதன் மூலமாக கட்டுற அந்த அமைப்புக்கும் இந்த சைடு தாவரங்களாகவும் மரங்களாகவும் இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் வாஸ்து எங்கே கனெக்ட் ஆகுது முதல்ல?
சார் நல்ல கேள்வி சார். தாவரங்களும் வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்டது சார். சிமெண்ட்டு செங்கலும் வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே வந்து எதனுடைய அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அடிப்படை. இதற்கெல்லாம் ஒரு தெய்வம் இருக்கா அப்படின்னு கேட்டால் திரும்பவும் சந்திரன். சந்திரன் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பதி ஏழுமலையான் தான் சார். சரிங்களா? இப்போ வந்து செங்கல் சிமெண்ட்டால் செஞ்ச தவிர செங்கல் சிமெண்ட்டால் மட்டும்தான் நான் மறுபடியும் சொல்கிறேன் அந்த தவறை திருத்த முடியும். ஹோமம் பண்ணுறதுனால திருத்த முடியாது, பரிகாரம் பண்ணுறதுனால திருத்த முடியாது. எதை கொண்டு செய்தோமோ அதை கொண்டு தான் எடுக்க முடியும். இப்போ அந்த இடத்துல ஒரு குட்டியாக பிள்ளையார் வச்சு சரி பண்ணிடுறேன்னா பண்ண முடியாது. நீங்கள் தாவரம்னு கேட்டீங்க, அந்த தாவரம் வந்து வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் வைத்து கொள்ளலாம். ஈசான்ய மூலையில் மட்டும் ஹைட்டான மரங்கள் வரக்கூடாது. தென்மேற்கு மூலையில் மரங்கள் வரலாம். நெல்லி மரம் மட்டும் வரக்கூடாது சார் வீட்டுக்குள்ளே. நீங்கள் தோட்டத்தில் வச்சிங்க.
என்ன கா என்ன காரணம்?
நெல்லி மரம் ஏன் வரக்கூடாதுன்னா அது வந்து மகாலட்சுமி சம்மந்தப்பட்டது. நீங்கள் கேட்கலாம் மகாலட்சுமி தானே வரலாமே அப்படின்னு. என்னுடைய ரிசர்ச்சில் நெல்லி மரத்தை அப்படி உழுக்குன்னா கடகடன்னு கொட்டிடும் சார், கொட்டக்கூடாது. அதனால் அந்த மரம் வேண்டாம் என்று சொல்கிறோம்.
அது வீட்டிலேயே வைக்கக்கூடாதா, இல்லை கொல்லப்புறம் இல்லைன்னா முன்னாடி?
கொல்லப்புறத்தில் நீங்கள் வச்சுங்க சார். உங்களுடைய தனியாக ஒரு ஐம்பது ஏக்கர் வச்சுருக்கேன், இருபது ஏக்கர் வச்சுருக்கேன் அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஏக்கர் வச்சுருந்தா வச்சுக்கோங்க. வீட்டு மனையில் வைத்து கொள்ளாதீர்கள். நெல்லி மரம் மட்டும் அவாய்ட் பண்ணுறது சால சிறந்தது.
ஓகே, இந்த மாதிரி மரம் செடி கொடிகள் அதெல்லாம் தாண்டி வண்ணங்களில் இந்த பிரச்சனையை சொல்கிறாங்க. கலர்ஸுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதாகவும் சொல்கிறாங்க இல்லையா? கலருக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா ஃபஸ்ட்டு?
நிச்சயமாக கலருக்கும் வாஸ்துவிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா ஈரோடு கொங்கு பெல்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் தான் இன்றைக்கும் அடிக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ளே வந்து ப்ளூ கலர் அடிப்பாங்க, கிச்சனுக்கு ஆரஞ்சு கலர் அடிப்பாங்க. எல்லாமே யோசித்து பார்த்தீங்கன்னா கனெக்டாக இருக்கும். கிச்சன் வந்து அக்னி, அக்னி என்ன கலர் இருக்குது? ஆரஞ்சு, அதனால அங்கே ஆரஞ்சு அடிக்கிறாங்க. மேலே என்ன கலர் இருக்குது? பிரபஞ்ச கலரு ப்ளூ, அதனால ஹாலுக்கு ப்ளூ கலர் அடிக்கிறாங்க. இவ்வளோ தான் சார் விஷயம். இதில் இவங்க உள்ளே கொண்டு வந்து பணம் பார்ப்பதற்கு இந்த கலர் அடி, மணி பிளான்ட்டை இங்கே தொங்க விடு, இதெல்லாம் வந்து நாமால் புகுத்தியது. இப்போ நிறைய பேர் வந்து கல் மோதிரம்லாம் போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார். நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்கல சார். அதனால் நிறைய ஜோதிடர்களை பார்த்தேன். பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, நீ என்ன பண்ணுற, மாணிக்கம் போடு, சூரியன் நீச்சமாக இருக்காரு, உனக்கு வேலை கிடச்சிரும். நாங்கள் போட்டேன், கிடைக்கல. சரி நீ என்ன பண்ணுற, ராகு கேது போடு, கோமேதகம் வைடூரியம் போடுன்னாங்க, போட்டேன், கிடைக்கல. அதற்கப்புறம் நானாக என்ன பண்ணேன், ஒரு ரெண்டாயிரத்தி பத்து இருக்கும், இந்த பச்சை கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கலரு, அந்த மோதிரம் போட்டேன். அப்பையும் வேலை கிடைக்கல. அப்போ இதெல்லாம் வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயங்களே தவிர அது வேலை செய்யுமானா செய்யாது.
ஓகே, ஜோதிடர்கள் வாஸ்து நிபுணர்கள் இவங்களை தாண்டி இந்த சைடு ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், இன்ஜினியர்ஸ் இவங்க சைட்லேருந்தே வீடுகள் கட்டி கொடுக்குறப்பே இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் வாஸ்து பார்த்து கட்டின வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இந்த கலர்ஸையும் ஆட் பண்ணிக்கிறாங்க. வாஸ்துபடி வண்ணம் தீட்டப்பட்ட வீடுகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நூறு சதவீதம் யாராவது வாஸ்து அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து திருட்டு பையன் சார், ஃப்ராடு பையன். அது எந்த பில்டராக இருந்தாலும் சரி, எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஓனராக இருந்தாலும் சரி சார், அவன் வந்து நம்மளை ஏமாத்துறான் சார். நூறு சதவீதம்லாம் வாஸ்து பார்க்க முடியாது, ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் மேக்சிமம் பார்க்க முடியும். அதில் நம்ம வீடு கட்டுறதா இருந்தால் முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் அமைப்பதே மிகப்பெரிய குதிரை கொம்பு. ஒரு வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வரக்கூடாது, ஒரு வீட்டுக்குள்ளே செப்டிக் டேங்க் வரக்கூடாது, ஒரு வீட்டுக்குள்ளே பாத்ரூம் வரக்கூடாது. இதுவே பதினஞ்சு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு மார்க் போச்சு. அப்புறம் எங்கே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து? ஒரு ஃப்ளாட்டை கட்டுறீங்க நீங்கள், கே கே நகரில் கட்டுறீங்க, அண்ணா நகரில் கட்டுறீங்க, பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறாங்க, பேர் சொல்ல விரும்பல, பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறாங்க. ஒரு ஃப்ளாட்டில் என்ன வாஸ்து பார்க்க முடியும்? ஒன்றும் பார்க்க முடியாது. நூறு மாடியில் ஒரு தவறு நடந்து விட்டால் அந்த நூறு மாடிக்கும் அந்த தப்பு தானே. சொல்கிறது புரியுதா சார்? வடக்கும் கிழக்கும் ஃப்ளாட்டில் ஒரே வாஸ்து தான் சொல்லுவேன் நான். வடக்கும் கிழக்கும் பொது செவராக இருந்தால் இல்லாமல் இருக்கணும், அப்பயே அந்த வாஸ்து போதுன்றவேன். ஏன்னா இப்போ தவறுதலாக தென்கிழக்கு மூலையில் ஒரு பாத்ரூம் போட்டாங்க, ஒரு மிகப்பெரிய தெரிஞ்ச ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருபத்தஞ்சி மாடி ஈசிஆரில். அப்போது அந்த இருபத்தஞ்சி மாடியில் இருக்கக்கூடிய பெண்களும் பாதிக்கப்படுவார்கள்.
தென்கிழக்கில் பாத்ரூம் போட்டால், தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, தென்கிழக்கு என்பது பெண்கள் மூலை. அங்கே பாத்ரூம் வந்தால் பிரெஸ்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளே வரும். அப்போ எங்கே இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து? நம்ம போட்டோமா வித்தமா காசை பார்த்தோமா ஊரை சுத்தனமான்னு இருக்காங்க, அவ்வளோதான். ஏ சார், எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புள்ஸ் கமர்ஷியலாக மாறிட்டாங்க
ஓகே, இந்த கமர்ஷியலில் தான் இந்த விஷயம் உள்ளர இன்ட்ராக்ட் ஆகுது. என்னென்னா, ஒரு வீட்டுக்குள்ளார வாஸ்துக்காக சில பொருட்களை வைக்கிற விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அதில் குறிப்பாக இந்த மீன் தொட்டிங்கிற ஒரு விஷயத்த நிறைய பேர் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறத நம்மளால் பார்க்க முடியுது. வீட்டில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த இடத்துல இந்த திசையில் இப்படி ஒரு மீன் தொட்டியை வைங்க, இதுலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி பிரச்சனைகள் முடிஞ்சிடும் அப்படின்னு ஒரு சாரார். இன்னொரு பக்கம் அதனால் வச்சு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் வருது. இதில் ரெண்டில் எதை எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல பொதுமக்களுக்கு.
சார். நான் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ செந்தமிழன் சீமான் இருக்கார், மீன் தொட்டி வச்சா நாளைக்கு முதலமைச்சர் ஆகிடுவாரா?
பிரச்சனைகள் சரியாகலாம். முதல்ல ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறத தாண்டி உனக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணலாம் அப்படின்னு.
பிரச்சனைகள்லாம் சரியாவா சரியாவாது சார். எப்படி சரியாகுன்றீங்க? அதற்குண்டான உழைப்பை போட்டால் மட்டும்தான் சரியாகும். ஃபிஷ் வளர்க்கலாமான்னா வளர்க்கலாம், கலர் ஃபிஷ் வளர்க்கலாம். அது வந்து நம்ம மைண்ட் செட்டுக்கோசரம், அதை பார்த்தா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், அதுக்கோசரம் கலர் ஃபிஷ் வளர்க்கலாமே தவிர வாஸ்து மீனுன்னு சொல்லிட்டு வளர்ப்பாங்க, அது வளர்க்கக்கூடாது, வேஸ்ட்டு சார். அதை நம்ம வாஸ்து மீன் வாங்கி வச்சுட்டா மட்டும் நல்லது நடந்துடும், நம்ம டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம். என்னுடைய டார்கெட் கூட தான் இன்றைக்கி நூறு கோடி அச்சீவ் பண்ண முடியுமா? முடியாது. அதுக்குண்டான உழைப்பை போடணும், அதுக்குண்டான நமக்கு வந்து இன்கம் பலமாக இருக்கணும், யாருன்னா சப்போர்ட் இருக்கணும், அதற்குண்டான வேலையை நாம் பார்க்கணும். மந்திரத்தில் மாங்காய் காய்க்காது இல்லை. நான் டெய்லியும் உட்காந்தோன்னா அந்த வாஸ்து ஃபிஷ்ஷை இப்படியே பார்த்துட்டு முறைச்சி பார்த்துட்டு இருக்கலாம், கருவோட்டு துண்டை பூனை பார்த்த மாதிரி. அது நடக்காது சார்.
ஓகே, நீங்கள் இப்படி சொல்கிறப்ப அப்போ எதுக்கு தான் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்னென்ன விஷயங்களுக்கு வாஸ்து பார்க்கவே தேவையில்லை? ஏன்னா நிறைய நபர்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படின்னா வாஸ்து சரியில்லை அப்படிங்கிறாங்க, பொருளாதாரத்தில் பிரச்சனை அப்படின்னா வாஸ்து சரியில்லை, உறவுகள் இடையில ஏதாவது பிரச்சனை அப்படின்னா வாஸ்து சரியில்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஒரு ஒரு பிரச்சனையுமே ஒரு வீட்டுக்குள்ளே நடக்கிறப்ப இமிடியேட்டாக வாஸ்து நிபுணரை ஜோதிடர்களை போய் அணுகிறாங்க. இந்தந்த விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக வாஸ்து நிபுணர்களை நீங்கள் அணுக வேண்டாம் அப்படின்னா என்னென்ன விஷயத்துக்கு பார்க்காம இருக்கலாம்?
சார் ஃபஸ்ட்டு ஏன் பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுறேன். ஒரு வீட்டில் யாரெல்லாம் அன்னதானம் செய்கிறார்களோ, வட்டி தொழில் இல்லையோ, யாரெல்லாம் வந்து நம்ம வேலையை கரெக்டாக செய்கிறாங்களோ, பஞ்சுவாலிட்டி is must. ஒம்பது பத்துனா ஒம்பது பத்துக்கு இருக்கணும், ஒம்பது பதினஞ்சுக்கு வரான்னா அவன் உருப்பட மாட்டான் சார். இதெல்லாம் யார் பர்ஃபெக்டாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இயற்கையாகவே நல்ல வாஸ்து முறைப்படி வீடு கிடச்சிரும் சார், இயற்கையாகவே அமைஞ்சிரும் சார்.
அது இயற்கையாகவே அமைஞ்சிருங்கிறீங்க.
இதை நீங்கள் யாருன்னா நேயர்கள் பார்க்குறவங்க கூட இதை ஃபாலோ பண்ணாங்க, வன்மம் இருக்கக்கூடாது, கிரட்ஜ் இருக்கக்கூடாது, யார் பணத்தையும் ஏமாற்றக்கூடாது, அன்னதானம் செஞ்சால் போதும், நல்ல வீட்டுக்கு போயிடலாம் சார். எந்த வாஸ்து நிபுணரையும் கூப்பிட வேண்டாம். இந்த இயற்கை உங்களை நல்ல வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடும். அப்படி இல்லாமல் நான் வட்டி தொழில் பண்ணுறேன், லஞ்சம் வாங்குறேன் அப்படின்னா அந்த வீட்டில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ நல்லா கட்டிருக்காங்க வீடு, பக்கா வாஸ்து, திடீர்னு ஒரு துர்மரணம் நடக்கும், என்ன பண்ண முடியும்? அப்போ வாஸ்து நிபுணரை குறை சொல்ல முடியுமா? அப்போ அவங்க வேற ஏதோ தவறு செய்கிறார்கள், அதற்கு இறைவன் தண்டனை கொடுத்து விட்டான். இதுதான் உண்மை. அந்த இடத்துல தவறான ஒரு இடத்துல ஒரு தேவையில்லாத படிக்கட்டோ தேவையில்லாத பாத்ரூமோ அல்லது பிரம்மஸ்தானத்தில் ஒரு படிக்கட் போட்டு இல்லை பில்லர் போட்டாங்கன்னா அந்த உயிரை எடுக்க தான் செய்யும், வேற வழி கிடையாது.
எப்போவுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரியான நபர்கள் அங்கே தான் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. வாஸ்துபடி எனக்கு இது சரியில்லாமல் இருக்க போல இருக்குது அப்படின்ட்டு அங்கேருந்து தான் வாஸ்து நிபுணர்கள் அணுகுறாங்க. வாஸ்து ரிலேட்டடாக என்ன இருந்தால் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் முதல்ல வரும்.
சார் நல்ல கேள்வி சார். இப்போ ஒரு வீடு வந்து எப்பயுமே சதுரம் செவ்வகமாக இருக்கணும் சார். ஏன்னா நம்ம கோயிலும் சதுரம் செவ்வகமாக இருக்கும், நம்ம ஜாதக கட்டமே வந்து சதுரமாக தான் இருக்கும். இப்போ அந்த வீட்டில் இரண்டு மூளைகள் தவறு இருந்தால் அது மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும், தவறான திங்கிங் வரும். எவனை அடிக்கலாம் உதைக்கலாம், இல்லை டக்குன்னு போய் கிணத்துல குதிச்சிடலாமா, இல்லை வந்து ஓடுற ட்ரெயினில் குதிக்கலாமான்லாம் தோணும். அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பெண்கள் மூளை, தென்மேற்கு ஆண்கள் மூளை. யார் வீட்டிலலாம் தென்மேற்கில் சவுத்து வெஸ்ட்டு கார்னரில் நீங்கள் செப்டிக் டேங்க் போட்டிருக்கீங்களோ, யார் வீட்டிலலாம் சவுத்து வெஸ்ட்டில் தேவையில்லாமல் உள்மூளை படிக்கட்டு போட்டிருக்கீங்களோ, யார் வீட்டிலலாம் சவுத்து வெஸ்ட்டில் ஒரு பாத்ரூம் போட்டு குளிக்கிறாங்களோ, யார் வீட்டிலலாம் சவுத் வெஸ்ட்டில் பூஜை ரூம் வச்சுருக்காங்களோ, அவங்க எல்லாமே நெகட்டிவ் கேரக்டர்ஸ். தவறாகவே நினச்சிட்டு இருப்பான். அந்த நினைக்கிற பத்து பர்சன்ட் நல்லதாக நினச்சான்னா சூப்பர் ஆகிடுவான், அதை நினைக்க மாட்டான். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, தென்கிழக்கு கிழக்கு யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, தென்கிழக்கு மூலையில் கிழக்கு நோக்கி தெரு வருகிறது என்றால் அது தவறான தெருக்குத்து. தென்கிழக்குல தெற்குல ஒரு ஸ்விம்மிங் பூல் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் ரெண்டு தடவை சூசைடு அட்டன் பண்ணியிருப்பாங்க. தேர்ட் டைம் அட்டன் பண்ணும்போது செத்துருவாங்க. ஒரு வீட்டில் யாரெல்லாம் சூசைடு அட்டன் பண்ணுறாங்களோ தென்கிழக்கு தென்கிழக்கு பாதிப்பாக இருக்கும் சார். ஒரு பொண்ணு வாழலை அப்படின்னா பொண்ணோட அம்மா காரணம். ஒரு பொண்ணு இறக்குறாள் அப்படின்னா சின்ன வயசுல துர்மரணத்துலனா அவங்க மாமியார் தான் சார் காரணம். இவ்வளோதான் விஷயம். யார் திட்டினாலும் பரவாயில்ல, இவ்வளோ இதுதான் உண்மை.
ம்.
ஒரு துர்மரணம் நடக்கிறது என்றால் தென்மேற்கும் தென்கிழக்கும் கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு பகுதி. சவுத் ஈஸ்ட் கார்னரும் சவுத் வெஸ்ட் கார்னரும் நம்ம கவனிக்கணும். அதனால் அது எதனா தப்பாக இருந்தால் மட்டும்தான் இந்த தூக்க மாத்திரை போட்டுக்கிறது, தூக்கில் தொங்குறது, இல்லைன்னா கிணத்துல ஓடி போய் உழறது. உழறவன் எப்படி எவ்வளோ தைரியமாக தானே உழணும். அப்பயும் நம்ம யாருன்னா காப்பாற்றிட மாட்டாங்களான்னு தான் நினைப்பாங்க.
ம்.
அது இயற்கை கொண்டு போகுது, வேற ஒன்றும் பண்ண முடியாது
அதே மாதிரி வீட்டில் புகைப்படங்கள் மாற்றோம் இல்லையா, ஃபோட்டோஸ் ஃப்ரேம் பண்ணி மாற்றுறோம். இதில் நிறைய வாஸ்து நிபுணர்கள் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபோட்டோஸ் இந்த திசையில் மாட்டவே கூடாது, அப்படி மாட்டினா அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு வீட்டுக்குள்ளார இருக்கோம், அந்த வீட்டில் அந்த அமைப்புகள் வேறு எங்கேயுமே இல்லை அப்படின்னா ஃபோட்டோஸ் இந்த செக்ஷனில் தான் மாட்ட முடியும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மாட்டிடுறோம். ஆனால் இப்படி வச்சதுனால அவங்களுக்கு உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட வரும் அப்படிங்கிறாங்க. அதை கேட்குறப்பே பயமாக இருக்குது. ஆக்சுவலாக அப்படி ஒன்று இருக்கா முதல்ல வாஸ்து?
சார். அது வந்து அப்படின்னு ஒன்று கிடையாது. இறந்தவர்கள் படத்தை வடமேற்கு மூலையில் கிழக்கம் பார்த்து மாட்டணும் அப்படின்னா சால சிறந்தது சார், ஃபஸ்ட்டு திங்கு. ரெண்டாவது, நம்ம வந்து ஃபோட்டோவே மாட்டாமல் இருந்தாலே நல்லது. ஏன்னா கண் திருஷ்டிக்கு பரிகாரம் கிடையாது.
ம்.
ஓப்பனாகவே சொல்கிறேன், கண்ணடி கல்லடி பட்டாலும் படலாம் யார்கிட்டையாவது, கண்ணடிக்கு வந்து பரிகாரம் கிடையாது. அதில் வந்து குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் திருச்செந்தூர் கடலில் குளிக்கலாம், அல்லது ராமேஸ்வரம் கடலில் குளிக்கலாம். இது ஒரு சில கடல்களில் தான் குளிக்க முடியும். நம்ம மெரினாவில் போய் குளித்தோம்னா ஸ்கின் டாக்டருக்கு தான் மொழி எழுதணும், அது உங்களுக்கே தெரியும். இல்லைன்னா உப்பு போட்டு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம் மேலே. கண்ணடிக்கு பரிகாரம் கிடையாது. அதனால் இதுதான் ஓப்பனாக சொல்கிறது, யாரும் அந்த ஃபேமிலி ஃபோட்டோலாம் மாட்டக்கூடாது வீட்டில்.
ம்.
வரவன் கண்ணு ஒரு மாதிரி இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறதே தவிர வாஸ்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. வடமேற்கு என்பது பூஜை அறை சம்பந்தப்பட்டது. இறந்தவர்களும் வந்து தெய்வம் தான். அந்த தெய்வத்தை வந்து வடமேற்கில் கிழக்கு பார்த்த மாதிரி மாட்டிக்கலாம்.
இறந்தவர்களோட ஃபோட்டோ ஓகே, உயிரோடு இருக்கிறவர்கள் ஃபோட்டோ இந்த திசையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படி அப்படி எதுவும் கிடையாதான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்கே வேணாலும் மாட்டிக்கலாம். அப்படின்னு பார்த்தா நம்ம தலைவர்கள்லாம் எத்தனையோ படம் மாட்டி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க வீட்டிலலாம் வடக்கு பக்கம் மாட்டிருக்காங்க, தெற்கு பக்கம் மாட்டிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் அங்கே பெரிய ரோல் ப்ளே பண்ணாது சார்.
ஒரு வீடை வாங்குறப்ப நம்ம வாஸ்து இவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ தான் நான் ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன். இந்த இடத்த வாங்கி அதுக்கப்புறமா தான் வீடு கட்ட போகிறேன். ஆனால் அந்த இடத்த வாங்குறப்பயே வாஸ்து பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. மீறி போனால் அந்த இடத்துல என்ன வாஸ்து இருக்க போகுது? ஒரு நாலு ஸ்கொயராக இருக்க போகுது. இதில் நான் எப்படி வாஸ்து பார்க்குறது? என்ன இம்பார்ட்டன்ஸ் சார்?
சார், இப்போது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு மனையை நான் வாங்க போகிறேன், இது எதுக்கு வாஸ்து பார்க்குறோன்னு கேட்குறீங்க. அந்த மனையை வந்து இயற்கையாகவே ஏரி குளங்கள் எங்கே இருக்குது, இயற்கையாகவே மலை எங்கே இருக்குது, இயற்கையாகவே டெலிஃபோன் டவர் எங்கே இருக்குது, அதற்கப்புறம் அந்த இடத்துல தெருக்குத்து தெருப்பார்வை வருதா, இல்லை ஒரு கிராமத்தில் பொதுவாக போடக்கூடிய கிணறு எங்கே போட்டிருக்கான், கிராமத்தில் பொதுவாக கட்டக்கூடிய ஓ அந்த ஓவர் ஹெட் டேங்க் எங்கே கட்டியிருக்கான், இதெல்லாம் பார்க்கறதுக்கோசரம் தான் அந்த வாஸ்து நிபுணரை அழைச்சி அந்த மனை வாங்கணுன்றது நாங்கள் சொல்கிறது பொதுவாக. இல்லை நான் வாங்கிடுற மனை அப்படின்னா ஒரு ஒரு கால் ஓவர் ஹெட் டேங்க் வந்து தென்கிழக்கில் இருக்குது அப்படின்னா அது தவறு. இயற்கையாகவே ஏரி குளங்கள் வடகிழக்கில் இருக்குன்னா சரி. இயற்கையாகவே மலை வந்து தெற்கு நடுப்பகுதியிலையும் மேற்கு நடுப்பகுதியிலையும் இருக்குன்னா அது ஓகே. இல்லை மலை வந்து எனக்கு வடகிழக்கில் இருக்குது அப்படின்னா அப்போது வந்து அவன் அங்கே வீடு கட்டுறது வேஸ்ட், கடைசி வரைக்கும் வெட்டியாக இருப்பாங்க.
இடம் அப்படி அமைஞ்சிருச்சு, ஆனால் அதுக்கப்புறமா நான் கட்டப்போகிற வீடு அப்படிங்கிறத மாற்ற முடியுமா?
சார் திருவண்ணாமலை செல்வ செழிப்பாக இருக்கும் சார். திருவண்ணாமலை செல்வ செழிப்பாக இருக்கும் அந்த வேங்கிக்கால் பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில். ஏன்னா மேற்கில் மலை, அப்படியே பின்னாடி போங்க அங்கே எல்லாம் சாதாரணமாக தான் இருப்பாங்க.
மேற்கில் மழை வந்தால், தென்மேற்கில் மழை வந்தால் அந்த இடத்தில் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் சார்.
ஓகே. இந்த மாதிரி ஒரு இடம் அமைஞ்சிடுச்சு எனக்கு, இப்படி தான் அப்படின்னு அமைஞ்சிருச்சு. ஆனால் இதில் நான் கட்ட போகிற வீட்டை வாஸ்துப்படி நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு அதுலேருந்து நம்மளால் ஆல் ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்க முடியாதான்னு கேட்குறேன்.
பண்ண முடியாது சார். இடமே இயற்கையே தப்புன்னு வச்சுங்க. வடகிழக்கில் மழை சார், நான் பக்காவாக வாஸ்து உள்ளே மட்டும் கட்டிக்கிறேன்னா என்ன பண்ண முடியும்?
ம்.
எனக்கு வெளியில் தோல் அழுகுது, உள்ளே எனக்கு ஹார்ட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்க முடியுமா? எல்லாமே முக்கியம் சார். வெளிப்புறமும் முக்கியம், உள்புறமும் முக்கியம். நான் அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், இந்த தென்காசி பெல்ட்டு, அதுக்கப்புறம் திருவண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பாக இருப்பார்கள். அதே போல் இந்த அச்சரப்பாக்கம் பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்தில் மேற்கு சைடு ஃபுல்லாக மலை. இந்த நைன்டி நைன் காஃபி ஷாப்பு ஹோஹோன்னு ஓடும், ஆரியாஸ் ஹோட்டல் ஹோஹோன்னு ஓடும், மனோஜ் பவன் சூப்பராக ஓடும். எல்லாம் போகிறவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும்.
என்ன காரணங்கள்னால?
எல்லாம் மேற்கில் மலை சார்.
ம்.
மேற்கில் மலை இருந்தால், மேற்கில் உயரமான சில விஷயங்கள் இருந்தால் நமக்கு பணம் கொட்டும், செல்வ செழிப்பாக இருக்கலாம். அதுலேயும் சில தவறுகள் இடத்த சுற்றி இருந்தால் அந்த தவறுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம பாதிக்கும்.
வாஸ்து பற்றிய சில சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வாஸ்து பற்றி நிறைய பேசுவோம் அடுத்த நிகழ்ச்சியில். இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார். நிறைவான ஒரு விஷயம், யாரெல்லாம் வந்து சார் நான் வந்து அடுத்த கட்டம் போகணும், ஜெயிக்கணும், மிகப்பெரிய உச்சக்கட்ட பிரம்மாண்ட நிலைக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, அல்லது வந்து நான் ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய ஆளாக வரணும் சார், நான் சராசரி ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுன்னு நான் பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் சார், ரியல் எஸ்டேட்டில் சுற்றுறேன், ஜெயிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு உண்டான ஒரே தெய்வம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையை தரிசனம் செய்து வாருங்கள். அது துர்கைக்கு உண்டான கோவில், முருகருக்கு உண்டான கோவில் கிடையாது. துர்கைக்கு தான் அங்கே கொடிமரம். துர்கையை தரிசித்தால் ரியல் எஸ்டேட்டில் சக்க போடு போடலாம். இது மிகப்பெரிய விஷயம். வணக்கம் சார்.
நன்றி சார். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.